உட்கார்ல. அடுத்த பாடல் பத்மஸ்ரீ ஸ்ரீனிவாஸ் பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் முதன் முதலில் MS Viswanathan Ramamurthy இசையில் பாடிய காலங்களில் அவள் வசந்தம் என்ற பாடலை நமது SK Subramanian, நாங்கள் செல்லமாக SKS SKS என்று அழைக்கின்றோம். 45 வருட கால நண்பர், பாடுங்கள்.
LR Subramanian அவருடைய தம்பி, நான் வந்து SK Subramanian. அவருடைய ஆசையோடு அன்றைய காலத்தில் அவருடைய ஆசையோடு தான் மேடை ஏறினேன். இன்றும் அவர் ஆசையோடு பாடிக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த இசை நிகழ்ச்சி மதுரை TMS Dasan evergreen LRS இசைக்குழு என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த சிறுகூடல் பட்டியல் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி இங்கு திரளாக வருகை புரிந்து எங்களுடைய TMS Dasan அவருடைய LRS இசைக்குழுவினை கேட்க வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் வருக வருகின்ற வரவேற்று இது பாடல்.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. காலங்களில் அவள் வசந்தம். பறவைகளில் அவள் மணிப்புரா, பாடல்களில் அவள் தாலாட்டு. ஓ, பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி. பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி. கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
நன்றி நன்றி. அடுத்த பாடல்.